பையன்
வாவ், என்னடா மயிலில் வாங்கிட்டு வந்துக்கிறான் ராக்கெட்டு. இது வந்து மியூசிக்கல் ராக்கெட்டா? ஓகே, சரி வாங்க போய் வெடிக்கலாம். மேலே மாடிக்கு போகலாம்.
கையில ஒழுங்கா இருக்கு.
ஆ
கையில ஒழுங்கா ஏய், பாட்டு மாதிரி எதனா இருக்காமே. என்னது
ம் போகலாம். இங்கே என்ன பாரு, அம்மா பாரு. சேஃப்டி கிளாஸ் போட்டிருக்கியா? டாடி கீழே போட்டப்பா. ஓய் எங்க ஊர்ல செக்கப். ஏன் இன்னும் நிறைய இருக்குல்ல, பத்துமா இது?
அதான் டாடி இல்ல.
சரி ஓகே, வை வை வச்சிரு. ஆஃப் ஆயிடு போது பண்ணி. ஓ போச்சு. அஜய் பாபாக்கா போப்பா. எங்க செடியில இங்கே வைக்கிறேனா? அம்மே மேலே பட தெரிஞ்சு.
போலாமா?
ம் என்ன வெடிது?
பேப்பர் பாம் அவதார்
அதான் இப்போ ஒன்று வெடிச்சில்ல அவதார். ஓகே அஜய் வெடிக்கலாமா? ஓகே இந்தா. ஆ நான்
வீடியோ ஆள் வராங்களா பார்த்துக்கோ.
ஆமாம். Okay next start. அது என்ன வெடி?
இது வந்து லட்சுமி வெடி.
சரி
ஆனா இப்ப சாணி வெடியா மாறப்போகுது.
ஏன்டா அம்மோ அம்மோ அஜய் நீ பேசாம அந்த பக்கம் போயிடலானா? இங்க வாடா, அங்கிட்டு வாடா, அங்கிட்டு வாடா தம்பி, இங்க வாடா. ஓடி ஓடி. ஆஹா அதெல்லாம் முடியாது. எதுல சாணி மேல வச்சுக்கிறப்பா நிஜமா. சை தீபாவளியே கவலைப்படுத்திடுற இல்ல லட்சுமி வெடி.
லட்சுமி
நீ போ அஜய் இங்கிட்டு வந்து இரு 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 இருடா. டேய் எங்கடா போற? விட்டா போயிருவா போல அங்கேயே. போறோம் ஓரோம். நீ நானு அடுத்து நெக்ஸ்ட். அஜய் ட்ரௌசர் பண்ணி மாதிரி எங்கடா வெடி வச்சதே காணோம், அந்த இது சாணி போட்டதே காணோம். ஆ ஓகே கோ கோ.
இந்த மாதிரி கண்ணாடி போட்டு எடுங்க.
ம் ஸ்பெக்ஸு சூப்பர்.
கண்ணாடி போடு.
சேஃப்டி காண அஜய், சேஃப்டினாலும் பார்த்து வெடிக்கணும்னு சொல்லிட்டேன். அம்மா வச்சுட்டு நீங்கள் அந்த பக்கம் வச்சுட்டு இப்பா வச்சுட்டு நீங்கள் அந்த பக்கம் ஓடிடுங்கப்பா. நீ திரி ஓடி தூக்கி தூக்கு அஜய் தூக்கிடு. நீ விளையாடாதீங்கப்பா, அதை கழட்டிட்டு வைங்க. பாக்ஸ் எதுக்கு? பாக்ஸ் வேண்டாம்ப்பா.
Ammu do it fast.
இது வந்து அவதாரம்.
Avatar என்ன அவதார்? அது தெரிய பிச்சுன்னு சொன்னலப்பா, பிக்க கூடாதா? அப்பா இங்க பாருங்க, வச்சுட்டு இந்த பக்கம் போயிடுங்க நீங்க. அஜய் கோ. அப்பா வச்சுட்டு அஜய் தூக்கிடு, பார்த்து கேர்ஃபுல்லா. தயவு செய்து சொல்லிட்டேன். கோ. Okay okay finish. மணி ஓடு. இப்போ தயவு செய்து வேண்டாம், காது கிணீர்னு இருக்கு மணி. பார்த்து பிள்ளை மேலே பட்டுறாம.
ஒரு இதுல குப்பை
அம்மா நீ தான் பெருக்கிற நைட்டு அஜய், தெரிஞ்சுக்கோ.
வெடிக்கிறத பார்த்துக்கோ.
அப்பா காது கிணீர்னு இருந்துச்சுப்பா, தயவு செய்து வேண்டாம். ஒன்று தானே வாங்கினேன், நாலு அதில் வேண்டாம், தயவு செய்து என்னால் முடியாது.
நாலு இருக்கு.
அஜய் எப்படி இருந்தது? அவனை தூக்கிட்டு ஸ்பீடாக ஓடுனுப்பா.
அதெல்லாம் ஒன்றும் அப்படியே நீ காது முடிக்கும்.
ஐயோ அப்பா, தயவு செய்து காது கணீர் இருந்துப்பா.
நம்ம சவுண்ட்லாம் வேற மாதிரி இருக்கும். வெடிக்கும்.
ஏய் பேப்பர் பம்பு தயவு செய்து போதும் நாமும். ஓகே ஆள் வந்தாங்கன்னா ஒருமா வச்சு ஓடி வந்துட்டு சொல்லிட்டேன். அஜய் கண்ணு இருக்கு, ஓடு ஓடு ஓடு. அப்பா ஐயோ ஆள்லாம் வந்துட்டே இருக்கிறாங்கம்மோ பார்த்து.
எப்படி சவுண்டு
எங்கடா அஜய் மகளாம் ஊர் போயிட்டாங்களா, இங்கே இருக்காங்களா?
போயிட்டாங்க.
ஊர் கடை. சரி ஓகே.
கொஞ்சம் பின்னாடி ஏதாவது இருக்கா பாரு.
பின்னாடி ஒன்றும் இல்லை. என்ன இருக்குது?
இந்த சாணி தெரிச்ச மாதிரியே இருந்தது.
சாணி. ஆமாடா மூஞ்ச. ஐயோ மூஞ்ச விட்டுருக்கு லைட்டா.
நான் பாம்பு வைக்கிறியா?
ஓஹோ எனக்கு வேணாப்பா, நோ.
சூப்பரா இருக்கும். அதுதான் பெருமை. வா,
Okay next start. அது என்ன வெடி?
இது வந்து லட்சுமி வெடி.
சரி
ஆனா இப்ப சாணி வெடியா மாறப்போகுது.
ஏன்டா அம்மோ அம்மோ அஜய் நீ பேசாம அந்த பக்கம் போயிடலாம். இங்க வாடா, அங்கிட்டு வாடா, அங்கிட்டு வாடா தம்பி, இங்க வாடா. ஓடி ஓடி. ஆஹா அதெல்லாம் முடியாது.
வைக்கல, அது எங்க வச்சிருக்கேன் பாரு.
எதுல சாணி மேல வச்சுக்கிறப்பா நிஜமா. சை தீபாவளியே கவலைப்படுத்திடுற இல்ல லட்சுமி நீ போ.
பக்கத்துல லட்சுமி.
அஜய் இங்கிட்டு வந்து இரு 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 இருடா. டேய் எங்கடா போற? விட்டா போயிருவா போல அங்கே. போறோம் போறோம். நீ நானு அடுத்து நெக்ஸ்ட். அஜய் ட்ரௌசர் பண்ணி மாதிரி எங்கடா வெடி வச்சதே காணோம், அந்த இது சாணி போட்டதே காணோம்.
ம், அது காட்டு, பாம்பு காட்டு.
மழை வருது மணி. ஓகே
வா வா வா.
பா எனக்கு கொஞ்சம் பயம். தாத்தா வர்றாருப்பா. இங்கயா இங்க யாரும் வராங்க?
ஆ, அங்கே வை. ஆ, இரு இரு, ஒரு 2 நிமிஷம் இரு.
ஆள வராங்களா? அஜய் இந்த பக்கம் போயிரு.
ம், வை. கொஞ்சம் பொறுமையாக ஓடணும். அதில் வை வை. ஏய் வை.
ஆள் வர்றாங்க மணி.
வை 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 வா. இப்படிதான் நான் சொன்னது. நான் தான் பக்கத்துல தான் நிற்கிறேன், பக்கத்துல தான் நிற்கிறேன். அது வந்து பத்தம், அது கொஞ்சம் பொறுமையாக தான் வரும். அது வையடி, வைக்கல வை.
வச்சுட்டு அவனே.
அது கொஞ்சம் பத்திரம் இதுவாகும். டக்குன்னு வை, ஆளுங்க யாரோ வந்துட போறாங்க. இரு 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 இரு, பொறுமையா இரு. ஆ ஓகே.
இந்த தடவை காதை மூடாமயே காது வெளியில தான் கேக்குது. வெடிக்கவே மாட்டேங்குதே.
பா தள்ளி வாப்பா.
இந்த நேரம் கண்ணுல
ம் அது காட்டு, இப்படி தூக்கி காட்டு.
ஓகே
அந்த கல்லில் வை.
ஓகேவா?
ம்
அந்த பக்கம் ஓடிடுவேன்.
ஆ
ஏய் ஏதோ ஆயிடாதடா.
மேலே மேலே வெஜ்ஜில் வை.
ஓ
ம் எங்கேருந்தா எடுத்துருக்க?
சூப்பர். என்ன எடுத்துட்டு வா. நானு நிறைய 5 வெடி, நானு நீ 5 வெடி, Ajay 5 வெடி, அவ்வளவுதான். ஓகேவா? சரி விடு. ஆ சரி.
இது வந்து லக்ஷ்மி கோல்டு வெடி. சவுண்டு கணீர்னும் செமையா வெடிப்பான் என் புள்ள பாரு.
ஆ ஏ அச்சு வெடிக்கலாம் மணி. இதெல்லாம் வேண்டாம். நீங்க அங்க அந்த பக்கம் ஓடுங்க. ரோட்டு பக்கம் போயிருங்கப்பா, உள்ள வராதீங்க. நான் கேட் ஓப்பன் பண்ணி விடுறேன். தயவு செய்து இந்த பக்கம் வந்துருங்க. Go out side.
அவ்வளோ போதும் போதும். அப்படியே
Ajay தள்ளி நிக்க மணி மணி. வா ஊய் வா. அந்த அண்ணன் என் பக்கத்துல வந்துடுவா அஜய்.
நம்ம வெடிலாம் அப்படியே இருக்குது. நீ வை இப்போ.
நானும் என்னடா பண்ற? டிவினி டிவினியாவா? டேய் ஸ்டூபிட். நீ நான் வச்சுட்டு வரேன்.
ம் இந்த பிளாக்ல எஜ்ஜில் வை, அப்பதான் பொறுமையாக வரும்.
நீ என்ன போட்டோ எடு. சரி ஓகே சரி. ஆ அதுதான் வாட்டர் can.
அது 12 ஷாட்.
அது வாட்டர் can lunch பார்க்கறாமோ அது.
அது பேப்பர் வெடி.
இது என்ன ஃப்ரைட் ரைஸ் பொடி மாதிரி இருக்குது?
டாடி, இதுதானே வெடி?
ஆமா இது என்னடா பேப்பர் ஷாட்.
ஆ அதுவும் அதே தான். குற்றாலம் குற்றாலம் வெடி அது.
ஆமா இது அது இது என்னடிப்பா?
அது டபுள் ஷாட்.
டபுள் ஷாட். அவ்வளவுதான்.
கீழே ஒன்று வெடிக்கும், மேலே போய் வெடிக்கும்.
இங்க பாரு.
அவ்வளோதான்.
இன்னைக்கு நம்ம கோழி கொஞ்சம் பறந்து ஓடி இருந்தா வெளியே போகலாம்.
எதுக்கு?
சரி ஆ சாப்பாடு வைக்கல பண்ணா.
சரி, சாப்பாடு கூட வச்சு ஆ வெயிட் பாவம்.
சரி ஓகேவா?
ஆமா, இங்க பாரு.
சரி குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டு சாப்பிட்டு அப்புறம் அடிக்கலாம்.
ஆ அதை எடுத்து ஓரமா அந்த இதுக்குள்ள வை எல்லாத்தையும்.
ஏய், இப்படியே இருக்கட்டும்.
குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு
ம் இங்க வா சூப்பர்.
இங்க பாரு, இதோ.
ஆ ஓகே ஓகே.
இன்னொன்னு, லைக், இங்க பாரு.
ம் என்னதுடா அது?
இங்க பாரு, கலர்.
12 ஷாட் கலர் கலராக போகும்.
12 ஷாட். அடுத்து இது, அடுத்து இது என்னது?
ஒயிட் ஷார்ட் இல்லடா, ஹவுஸ் ஷார்ட்டா.
கோல்டு லட்சுமி.
12 ஷாட் 12 ஷாட் போகும்.
12. 1 2 12.
லக்ஷ்மி வெடி.
லட்சுமி.
அது சொல்லு, ஒண்ணு ஒண்ணு பேர் சொல்லணும்ல.
எனக்கு பேர்லாம் தெரியாதுப்பா.
சங்கு சக்கரம்.
இது வந்து சங்கு சக்கரம். ஆ, அப்படி சொல்லு.
ஆ, அப்புறம் நீ சொல்கிற பட்டு.
இது வந்து ஏரோப்ளேன்.
இது வந்து
எது ஏரோப்ளேன்? இதுவா? மேலே போய் வெடிக்குமே.
இல்ல,
ஆ,
ஆமாடா, சுத்திக்கினே மேலே போகும்.
இது வந்து ஆமா, இது இப்படி ஸ்ட்ரைட்டா வச்சு அம்மா,
இது காலம் எடுப்போம்.
அப்புறம் அது இது 15
இது
அது 15 ஷாட் ஸ்கை ஷாட்.
மேலே போய் வெடிக்கிறது தானே?
Sky shot multi colour.
okay.
இன்னைக்கு என்ன டிஷ்ஷு?
இன்னைக்கு என்ன காலைல நீ வச்சதா மீன் குழம்பு, மட்டனு.
ரைஸ்.
நான் வைக்கும்போது சொல்கிறேன் கொஞ்சமா இவ்வளோதானா போதும்ல? சூடு கொஞ்சம் ஆறிடுச்சுப்பா, அதுதான் சீக்கிரம் சாப்பிடணும்.
அம்மா குழம்பு நானும் சாப்பிட்டுக்கிறேன்.
இது மீன் குழம்பு.
அம்மா உச்சா இருக்குமா? சரி அப்புறமா போறேன், தனியா இருக்கு வேற.
ஐயோ உச்சாக்காரன் குழம்பு கம்மியாக தான் பண்ணி வச்சுக்கிறேன்,
சொல்லு.
தொக்கு மாதிரி ஆயிடுச்சு.
மீன் எடுத்துங்க.
என்னோட ஸ்பைடர்மேன் போமா?
திஸ் எனக்கு வேணாம், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ஆளுக்கு ஒன்று ஒன்று.
ஃபர்ஸ்ட் நான் மட்டன் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
அம்மா எனக்கு வேணும்.
எல்லாத்தையும் எடுத்து வை. எல்லாம் மட்டன் எடுத்து இதில் கொஞ்சம் வந்து வை.
ம்
ஏம்மா எனக்கு 20 சாப்பிடுறதா வேணுமா? எனக்கு நிறைய.
சரிடி, இருடி வரேன். இதை இப்போ கொஞ்சம் சூடு பண்ணி மட்டன் சுக்காவை.
சரி அப்புறமா.
ஏய் என்னடா கல்யாணம் வீட்டில் வச்சிருக்க மாதிரி நிஜமா நல்லா வச்சிருக்கேன். நான் அப்போதே சாப்பிட்டேன் கொஞ்சம்
வாய் சும்மா இருக்காது.
கொஞ்சம் தானே சாப்பிட்டு வரேன்.
அஜய் கொஞ்சம் வை, கொஞ்சம் வை அஜய்.
சரி சரி, கொஞ்சம் தான் வச்சுட்டு வச்சுறேன். அது பிரான் எடுங்க.
அம்மா மிக்ஸ் பண்ணிட்டாமா?
இது வறுத்த மீன் எங்க? வறுத்த மீன்
பண்ணிட்டா
அது வேற எங்க இருக்கு?
அது அங்கே இருக்குது.
அம்மா, மிக்ஸ் பண்ணிட்டா,
ஐயோ அது எடுக்கணுமே, அதை எடுத்துவா. ஏன் இப்போ குழம்பு வைக்கிற? அதை எடுப்பா,
பண்ணிட்டா.
குழம்பா இது?
அது எடுப்பா.
அம்மா
இருடா வரேன்டாமோ. அம்மா எல்லாத்தையும் வச்சுட்டு அம்மா உனக்கு வரேன்.
அஜய்
இது இவங்க ராஜு கொடுத்தாங்க ஸ்வீட்ஸ்.
அஜய் அம்மாச்சிட்ட சரி ஆச்சிட்ட அங்கே வறுத்த மீன் இருக்குது, கொஞ்சம் எத்தனை சொன்னேன்.
வந்துட்டீங்க.
இது என்னது? இது ப்ரான்.
ப்ரான். அஜய் குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
தீபாவளி ஸ்பெஷலா?
ஆமா எனக்கு பிடிக்கும்.
ஏ நீ தானே வச்சுட்டு.
ஆச்சி என்ன சொல்லுமா?
ஐயோ நானே எடுத்து வரேன். இருடா இருடா,
என்னடா சொல்லுமா?
போதும் போதும்.
நான் எடுத்து வச்சுட்டாதான் அது நல்லா இருக்கும்.
என்ன சொல்லுமா?
போப்பா வேலை போடுற மங்கிட்டு வா.
டேய் இது மேல அடிப்பா, இது சைடுல அடிப்பா.
ஓ காமிப்பா. இது என்னது?
இது பிரசவம் மாதிரி ஜாட்டியில் தான் வைக்கணும்.
சாட்டு தான் வைக்கணுமா?
இப்படி
ஆ வந்துரு வந்துரு. ஓ மணி எங்கடா போச்சு?
நான் வச்சாச்சு.
வெடிக்குமாண்ணா?
திடீர்னு அடிச்சிடும்.
ஆத்தி அம்மா தள்ளி நில்றா. ஏய் சூப்பருங்க.
இந்தாங்க.
இன்னும் வச்சிருவா காலியா போகுது.
ஆ.
ஐயோ
விலை கம்மி.
ஓகேவா?
இது எதுனா இது?
அண்ணா எடுங்கண்ணா சீக்கிரம்.
அவ நிக்க வைங்க.
ஆ சிஸ்டர் எடு. ஏய் தங்க தள்ளி வாடா.
சரி, எனக்கு ஒன்று கொடு.
அஜய் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா,
அவங்க வந்து
இங்க வாடா. எப்படி தெரியுதுங்களா?
ம்.
தான் இருக்கும்.
அவங்க எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க இல்ல, அவங்க எடுக்கிறாங்க, சிஸ்டர் எடுக்கிறாங்க.
இல்ல இல்ல தெரியுது.
அஜய் பார்த்து தம்பி நித்தின் நான் என்ன இருங்கடா.
மறுபடியும் பார்த்தா வச்சிருக்கேன். போதும் போதும். வைக்கவே இல்லை, அது வெடிக்காது. அது தலையில வச்சிருக்கீங்களா?
மயில், பீகாக்.
ஃபிளாஷ் போட்டு.
அடப்பாவி, இது தெரியாம.
எவ்வளோ நேரம் இருக்குது?
சி. எவ்வளோ அழகா இருக்கு. கோமணி சொல்லியிருந்தா இன்ன வரைக்கும் அழகா இருக்கும். தள்ளிக்க தள்ளிக்க. வா, ஊ! தள்ளிக்கடா, செம்மடா, டேய், டேய், டேய். அடேங்கப்பா. வா, ஓய், மணி, இங்க தள்ளிக்கங்க. ஏ அப்பா.